Study princess பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எயிட் ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் நாலு இலக்கணம் வேற்றுமை சிறுவினா தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு படித்து காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் கொஷின், எழுவாய் வேற்றுமையை விளக்குக. விடை: எழுவாயுடன் வேற்றுமை உருபுகள் எதுவும் இணையாமல் எழுவாய் தனித்து நின்று இயல்பான பொருளை தருவது முதல் வேற்றுமை ஆகும். முதல் வேற்றுமையை எழுவாய் வேற்றுமை என்றும் அழைப்பர். எடுத்துக்காட்டு, பாவை வந்தாள். செகண்ட் கொஷின், நான்காம் வேற்றுமை உணர்த்தும் பொருள்கள் யாவை? விடை: நான்காம் வேற்றுமை கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என பல பொருள்களில் வரும். தேர்ட் கொஷின், உடனிகழ்ச்சி பொருள் என்றால் என்ன? விடை: எழுவாயின் செயலுடன் இணைந்து நடக்கும் நிகழ்வு உடனிகழ்ச்சி பொருள் என அழைக்கப்படும். எடுத்துக்காட்டு, தாயோடு குழந்தை சென்றது. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா அதிகமாக ஷேர் பண்ணுங்கள்.